அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் உள்ள ஏக இறைவனின் நல்லடியார்களே, அந்த ஏக இறைவனினுடைய சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் இன்று நிலைபெறட்டுமாக. தினந்தோறும் மகரிப் தொழுகை முடிந்ததற்கு பின்பாக ஒரு சில நபி மொழிகளையும் அந்த நபி மொழிகளுக்கான விளக்கங்களையும் நாம் தொடர்ந்து அறிந்து வருகிறோம். அந்த அடிப்படையில் தற்பொழுது சஹீஹுல் புகாரியில் இரண்டாயிரத்தி இருநூற்றி எழுபத்தி நான்காவது எண்ணில் பதியப்பட்டிருக்கிற செய்தியையும் அது தொடர்பான ஒரு சில விளக்கங்களையும் அறிய இருக்கிறோம். இந்த ஹதீஸில் ஒரு நபித்தோழர் அறிவிக்கிறார், சஹாபாக்களினுடைய பண்பு, அவர்கள் நன்மையில் முந்தி சென்ற ஆர்வம் எல்லாம் எந்த அளவிற்கு சஹாபாக்களுக்கு மத்தியில் இருந்தது என்பதை இன்னொரு சஹாபியே சான்றளிக்கக்கூடிய ஒரு செய்தி. வகான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதா அமரனா பிஸதகா. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களுக்கு உபதேசம் செய்வது வழமையான ஒரு காரியம். அந்த மாதிரி உபதேசம் செய்யும் பொழுது எப்பொழுதாவது எங்களுக்கு தர்மத்தை குறித்து ஏதாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்டளையிட்டால், யாராவது ரசூலா வந்து பார்த்து மக்களுக்கு தர்மம் செய்யுங்கள் என்பது போன்ற ஏதாவது ஒரு கட்டளையை எங்களுக்கு சொன்னால், எங்களில் ஒரு சில மக்களினுடைய நிலைமை எப்படி இருக்கும் என்றால், இன் தலக அஹதுனா இல சூக், எங்கள ஒருத்தர் என்ன செஞ்சார்னா வேகமாக எழுந்து கடைவீதியின் பக்கம் நடந்து சென்றார். ஒரு சஹாபி. பொதுவாக எல்லா சஹாபாக்களுக்கும் சொல்லப்படக்கூடிய கட்டளை, ரசூலா கட்டளையிடுகிறார்கள் மக்களுக்கு தர்மம் செய்யுங்கள் என்று. ஒரு சஹாபி உடனே என்ன செய்யறாருன்னா இங்கிருந்து எந்திரிச்சு கடை வீதிக்கு நடந்து போகிறார். கடை வீதிக்கு சென்று விட்டு ஃபயுஹாமிலு, அவர் என்ன செய்கிறார் என்றால் கடை வீதியில் சென்று சுமை தூக்கக்கூடிய வேலையை பார்க்கிறார். ஏராளமான வேலைகள் கடை வீதியில் இருக்கும். அதுல இவர் போய் என்ன செய்வார்னா, இவருக்காக சுமை தூக்குவது கிடையாது, போய் ரசூல்லா சொன்ன ஒரே காரணத்திற்காக போய் சுமை தூக்குகிறார். மூட்டை தூக்க போன்ற ஒரு ஒரு சில வேலைகள், அந்த மாதிரி ஒரு சில வேலைகளை செய்து அதிலிருந்து கிடைக்கக்கூடிய சம்பாத்தியத்தை வைத்து அன்றைக்கு ஒரு நாள்ல கிடைத்த கூலி, இவராக நடந்து சென்று மூட்டை தூக்குவார். மூட்டை தூக்கி அதிலிருந்து கிடைக்கக்கூடிய அந்த வருமானத்தை வைத்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு கட்டளையிட்ட அந்த தர்மத்தை அவர் செய்து முடிப்பார். இதை சொல்லிட்டு அந்த சஹாபி சொல்றார், அன்றைக்கு அந்த மாதிரி நாங்க தர்மம் செஞ்சுக்கிட்டு இருந்தோம், இன்னைக்கு நான் பார்க்கிறேன், யார் அன்றைக்கு நடந்து சென்று கடை வீதியில சுமை தூக்கி தர்மம் செய்தாரோ அந்த நபருக்கு இன்றைய சூழலில் ஒரு லட்சத்து கிட்ட தங்க நாணயங்கள் இருக்கின்ற அளவிற்கு செல்வ செழிப்பாக வாழ்ந்து கொண்டு வருகிறார்கள். அப்படியே எப்படி இறைவன் தன் பக்கம் நெருங்கி வருபவர்களை அரவணைத்துக் கொள்வான் என்பதற்கு மிகப்பெரிய ஒரு சான்று. முந்தைய காலத்துல பார்த்தோம்னா அவர் வாழும் பொழுது அவருக்கே அவர் போதுமான ஒரு செல்வம் இல்லை. ரசூல்லா கட்டளையிட சொல்றாங்க, தம்முடைய பாக்கெட்ல காசை வச்சுக்கிட்டு அதை தூக்கி கொடுக்கக்கூடிய நிலைமை கூட அவருக்கு கிடையாது. அவரிடத்துல எந்த பொருளாதாரமும் இல்லை, இருந்திருந்தா அதை கொடுத்துருப்பாரு. நம்மள்ட்ட பொருளாதாரம் இல்லை கொடுக்கறதுக்கு, இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம போய் சம்பாதிச்சு மூட்டை தூக்கியாச்சும் தர்மம் செய்வோம் என்று இருக்கிறார். யோசித்து பாருங்கள், இன்றைக்கு யாராவது நம்மள ஒருத்தர் பாக்கெட்ல காசு இல்லாம இருக்குமா? நம்மள்ட்ட தர்மத்தை கேட்டு யாராம வராம இருக்கிறாங்களா? வார வாரம் வெள்ளிக்கிழமைனா ஜும்மாக்கு வசூல் செய்யப்படுகிறது, ஏதாவது ஒரு பள்ளிவாசல் கட்டுமான பணிக்கு கொடுங்கன்னு கேட்கப்படுகிறது, மாவட்ட தாவாக்கு கொடுங்க என்று கேட்கப்படுகிறது. பாக்கெட்ல பணத்தை வச்சுக்கிட்டே எத்தனை மக்கள் தர்மம் செய்யாமல் போயிருந்திருப்போம்.
ரசூலுல்லாஹ் தர்மம் செய்யுங்கன்னு சொன்ன ஒரே வார்த்தைக்காக அவர்கிட்ட காசு இல்லைன்னா கூட நடந்து கடை வீதிக்கு போய் மூட்டை தூக்கி கஷ்டப்பட்டு பணத்தை சம்பாதிச்சு அவர் சுகபோகமாக இருப்பதற்கு அவர் சம்பாதிக்கல. சம்பாதிச்ச காசை எடுத்துட்டு போய் ரசூலுல்லாஹ் சொன்ன கட்டளையை நிறைவேற்றுகிறார். தான தர்மத்தில் ஈடுபடுகிறார். என்கிட்ட காசு இல்லை, ரசூலுல்லாஹ் சொன்ன கட்டளை எப்படியாச்சும் நிறைவேற்றணும், போய் மூட்டை தூக்கியாச்சும் அந்த கட்டளை நிறைவேற்றுவேன். இன்றைக்கு நம்மும் பல மக்கள், நம்மில் பல மக்கள் ஏராளமான வேலைகளுக்கு செல்கிறோம், சிரமப்பட்டு உழைக்கிறோம். ஆனால் அந்த எல்லா உழைப்பும் முழுமையாக சுயநலமாக இருந்து வருகிறது. நான் நல்லா இருக்கணும். இன்றைக்கு நமக்கு இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு மைண்ட் தாட் என்னன்னா, எனக்கே போ எனக்கே போதலையே, எனக்கே பத்தலையே, எனக்கே இன்னும் நிறைய தேவை இருக்கே, என்னுடைய தேவையை பூர்த்தி செய்வதற்கே எனக்கு பொருளாதாரம் சரியா இல்லை, அப்புறம் எப்படி நான் இன்னொருத்தருக்கு கொடுப்பது என்கின்ற ஒரு கஞ்சத்தனம் பலரினுடைய உள்ளத்தில் ஒளிந்திருப்பதை பார்க்கிறோம். அல்லாஹ் எப்படி பார்க்கிறான் பாருங்க. அன்றைக்கு அவர்கிட்டயே காசு கிடையாது, அவர் கஷ்டப்பட்டு போய் சிரமப்பட்டு உழைச்சு தர்மம் செஞ்சார்கள். பிற்காலத்தில் அதே நபித்தோழரினுடைய நிலைமை நூறு கிட்டத்தட்ட லட்சத்திற்கும் அதிகமான தங்க காசுகளை வைத்திருக்கக்கூடிய ஒரு செல்வந்தராக அல்லாஹ் அவரை உயர்த்தி இருக்கிறான். இறைவனுக்கு பக்கம் யார் கொடுக்கிறார்களோ அவர்களுக்கு இறைவன் அதிகமாக வழங்குவான். ரசூலுல்லாஹ் சொன்ன ஒரு செய்தி, நீங்கள் அல்லாஹ்வின் பக்கம் ஒரு அட்டி ஒரு எட்டி எடுத்து வைத்தால் இறைவன் உங்களின் பக்கம் ஒரு முழம் எடுத்து வைக்கிறான். நீங்கள் இறைவனின் பக்கம் நடந்து வந்தால் இறைவன் உங்களின் பக்கம் ஓடி வருகிறான். நம்ம எப்படி மக்களிடத்தில் நடந்து கொள்கிறோமோ அதே போன்றுதான் இறைவன் நம்ம இடத்தில் நடந்து கொள்வான். நம்மள்ட்ட கட்டளை இடுங்கன்னு செய்தியே சொல்லப்படலையா? எவ்வளவோ வரலாறுகளை பார்க்கிறோம், எவ்வளவோ ஹதீஸ்களை பார்க்கிறோம். அபூதல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருந்தார்கள். லன் தனாலு பிர்ர ஹத்தா துன்ஃபிகு மிம்மா துஹிப்பூன். நீங்க விரும்பியதிலிருந்து செலவு செய்தாட்டி உங்களால முழுமையான பயன் அடையவே முடியாது. குர்ஆன் வசனத்தை கேட்கிறார், கட்டளை வந்துருச்சு, பைருகா தோட்டத்தை தூக்கிட்டு போய் நிற்கிறார். எனக்கு ரொம்ப விருப்பமான இந்த பைருகா தோட்டம், இதை நான் தர்மம் செய்வதற்கு தயாராக இருக்கிறேன். இங்க எதையாவது கொடுத்தாதான் நாளைக்கு மறுமையில நம்மளால எதையாவது வாங்க முடியும். இங்க எதையுமே கொடுக்க மாட்டேன், இங்க எல்லாமே எனக்கு தான், மறுமையிலே எல்லாமே எனக்கு தான், இறைவன் எப்படி கொடுப்பான்? அபூதல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு ஒரு தோட்டத்தை தூக்கி கொடுத்தார். ஒரு தோட்டத்தை தூக்கி தர்மம் செஞ்சுட்டு ரசூலுல்லாஹ்ட்ட வந்துட்டு, அல்லாஹ்வின் தூதரே, அந்த தோட்டத்தை நான் கொடுத்துட்டேன், எனக்கு அல்லாஹ் நாளைக்கு மறுமையில ஒரே ஒரு மரத்தை தருவானா? ஒரு தோட்டத்தையே இம்மையில வந்து வியாபாரமாக்கி மறுமையில் ஒரே ஒரு மரத்திற்காக ஆசைப்பட்டார். அப்படியெல்லாம் மறுமைக்காக வியாபாரம் செய்தார்கள். இன்றைக்கு நம்முடைய நிலைமை எவ்வாறு இருக்கிறது என்று யோசிச்சு பாருங்க. நம்ம ஒரு சில நூறு ரூபாய்களை கூட கொடுக்காமல் நாளைக்கு சொர்க்கத்துல நான் ஜன்னத்துக்கு ஃபிர்தௌஸுக்கு போயிருவேன், அங்க நான் நல்ல ஒரு சுகபோகமான வாழ்க்கையை நான் அனுபவித்து விடுவேன் என்று கனவு கண்டு கொண்டிருக்கிறோம். இறைவன் தன்னுடைய திருமறை குர்ஆனில் சொல்லுகிறான், நீங்கள் இறைவனினுடைய பாதையில் உங்களினுடைய உயிரான பொருளாதாரத்தாலும் செலவு செய்யுங்கள், இறைவன் உங்களுக்கு சொர்க்கத்தை வாக்களிப்பான், துன்புறுத்தக்கூடிய வேதனையிலிருந்து உங்களை பாதுகாப்பான். அல்லாஹ் நம்மகிட்ட வியாபாரம் பேசுறான். இறைவன் பேசக்கூடிய வியாபாரமே எப்படி இருக்குன்னா, அவல்லா அதுலுக்கும் அலா திஜாரத்தின் துன்ஜிக்கும் மின் அதாபின் அலீம், உங்களை துன்புறுத்தக்கூடிய வேதனையிலிருந்து பாதுகாக்கக்கூடிய ஒரு வியாபாரத்தை நான் உங்களுக்கு சொல்லி தரட்டுமா? நீங்கள் உங்களினுடைய உயிரையும் உங்களினுடைய பொருளாதாரத்தையும் இறைவனினுடைய பாதையில் தர்மம் செய்யுங்கள். அல்லாஹ் உலகத்துல உயிரை கொடுக்க முடிஞ்சா கொடுங்க, பொருளாதாரத்தை கொடுக்க முடிஞ்சா கொடுங்க, நாளைக்கு மறுமையில் இறைவன் உங்களுக்கு சொர்க்கத்தை தருவான்.
இப்படி பல கட்டளைகள் நம்மை தர்மத்தை செய்வதை நோக்கி தள்ளி கொண்டிருக்கிறது. ஆனால் ஏதோ ஒரு விஷயம் தர்மத்தின் பக்கம் நம்மை செல்ல விடாமல் தடுத்துக் கொண்டிருக்கிறது. நம்முடைய உள்ளத்திலேயே பிணைக்கப்பட்ட கஞ்சத்தனம் அதற்கு ஒரு காரணம். அந்த கஞ்சத்தனத்தை தூக்கி எறிந்துவிட்டு எப்படியாவது இறைவனினுடைய பாதையில் நம்மால் முடிந்த அளவிற்கு அதிகம் அதிகமாக தர்மத்தில் ஈடுபட்டால் நிச்சயமாக நாளைக்கு மறுமையில் மிகப்பெரிய ஒரு வெற்றியாளர்களில் ஒருவராக நாமும் இருப்போம். அப்படிப்பட்ட ஒரு நற்பேர் மிக்க ஒரு நற்பாக்கியசாலியாக வல்ல ரஹ்மான் நம்மில் ஒவ்வொருவரையும் ஆக்கி அருள் புரிய வேண்டும் என்று பிரார்த்தித்தவனாக என்னுடைய இந்த உரையை நிறைவு செய்கிறேன். வாஹர் தக்வானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.